Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ரவா லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதில் நம்ம நட்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்கோம். இது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த லட்டை நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ரெண்டு கப்பு ரவை எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சீனி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் நிறையா வேணும்னா ஒன்றரை கப்பு சீனி எடுத்துக்கிடுங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன். பாதாம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் உலர்ந்த திராட்சை எடுத்திருக்கேன். நான் ஆறு ஸ்பூனு நெய் எடுத்திருக்கேன். நல்லா பசு நெய் எடுத்திருக்கேன். தேங்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். நான் நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நிறையா போட்டிருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா இதில் கொஞ்சம் கம்மியாக பண்ணி எடுத்துக்கிடுங்க. நம்ம இனி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த தேங்காய் பவுடர் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நம்ம இந்த மேலே இருக்க இந்த கருப்பாக இருக்கிறத ஃபஸ்ட்டு எடுத்துருவோம். இந்த அளவுக்கு தேங்காவை அப்படியே வெட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி தேங்காவை எடுங்க. கடையில் தேங்காய் பவுடர் கிடைக்கும் கேட்டால் சூப்பர் மார்க்கெட்டில் பெரிய கடையில் கிடைக்கும். உங்களுக்கு அப்படி கிடச்சுன்னா நீங்கள் அப்படி வாங்கி போட்டுவிடுங்க. இந்த மாதிரி எல்லா தேங்காயும் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா தொலியும் எடுத்தாச்சு. நம்ம இனி இதை பொடிசாக நம்ம கட் பண்ணிடலாம். நல்லா நைஸாக கட் பண்ணணும். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணியாச்சு. நம்ம இனி இது கொஞ்சம் ஃபேன் காற்றுல கொண்டு காய வச்சிடலாம். ஒரு அரை மணிக்கூர் காஞ்ச பிறகு எடுத்து மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கலாம்.
பேனில் நம்ம காய வச்ச தேங்காய் நல்லா வாடிடுச்சு. நம்ம இப்போ இதை மிக்சியில் வாரி போட்டு நல்லா பூவாக்கிக்கலாம்.
நம்ம தேங்காவை இந்த அளவுக்கு பூ மாதிரி அடித்து எடுத்தாச்சு. நம்ம இனி இதை வறுத்து எடுத்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கடாய் சூடானதும் நம்ம இந்த தேங்காவை போட்டு அதில் வறுத்து எடுத்துக்கலாம். இதை நீங்கள் நல்லா சிம்மில் வச்சே வருங்க. ஏன்னா தேங்காய் கலர் மாறிடக்கூடாது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு தேங்காய் மூணு தேங்காய் இதே மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஸ்வீட் பண்ணாலும் நம்ம அதை போட்டு பண்ணிக்கலாம். குழம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
வெளியூருக்கு போகிறவங்க கூட ஊர்லேருந்து போச்சில் இந்த மாதிரி ரெடி பண்ணி ஈரம்பதம் நல்லா போகிற அளவுக்கு வறுத்துட்டு நம்ம எடுத்துகிட்டு போயாச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். நம்ம மூணு நாலு மாதத்துக்கு நம்ம அதை யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. கடையில் தேங்காய் பவுடர் இருக்கான்னு கேட்டால் கிடைக்கும். நீங்கள் அப்படி வாங்கி யூஸ் பண்ணணுன்னா அப்படி யூஸ் பண்ணிக்கிடுங்க. நான் இன்றைக்கி வீட்டிலே ரெடி பண்ணி போடுறேன். இது இந்த மாதிரி பச்சாவே நம்ம லட்டுக்கு போடலாம். ஆனால் ரெண்டு நாளுக்கு மேலே வைக்க முடியாது லட்டுவை. இந்த மாதிரி நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி போட்டோம்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாத லட்டு. சிம்மிலே வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம வதக்கிடலாம். வறுத்தாச்சு. நம்ம தேங்காய் பவுடர் ரெடி ஆகிடுச்சி. இங்கே பாருங்கள், கலரும் மாறல, நல்லா வறுபட்டுருக்கு. நம்ம இனி இதை எடுத்து ஆற வச்சிடலாம். அடுத்தது நம்ம ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் இந்த சீனியும் ஏலக்காயும் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு சீனியும் ஏலக்காயும் பவுட்ரு பண்ணியாச்சு. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கிடுங்க. சூடானதும் அதில் ஒரு நாலு ஸ்பூன் நெய் ஊற்றிடலாம். நெய் கொஞ்சம் உருகட்டும். நெய் உருகுனதும் ஃபஸ்ட்டு நம்ம அந்த பாதாமை போட்டு வறுத்து எடுத்துடலாம். பாதாம் கொஞ்சம் வதங்க டைம் ஆகும், அதனால் ஃபஸ்ட்டு பாதாமை போட்டு வறுத்து எடுத்துருங்க. பாதாம் இந்த அளவுக்கு செவந்தாச்சு. நம்ம இனி இதை போய் எடுத்துடலாம். இது நம்ம முந்திரி பருப்பை போட்டுடலாம். முந்திரி பருப்பு லைட்டாக கலர் மாறினதும் நம்ம அந்த உலர்ந்த திராட்சையை போட்டுடலாம். இந்த உலர்ந்த திராட்சை பலூன் மாதிரி ஊதிடுச்சு. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நட்ஸ் எல்லாம் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது அந்த நெய் இருக்க கடாயிலே நம்ம அந்த ரவையை வறுத்து எடுத்துடலாம். என்னமோ அடுப்பை ஃபுல்லாக சிம்லேயே வச்சுருங்க. சிம்லேயே வச்சு ஸ்லோவாக வருங்க. பத்து நிமிஷம் நம்ம நல்லா வதக்கணும். அது கலர் மாறிடுச்சுன்னா லட்டு நல்லா இருக்காது. நம்ம அதனால் குறைஞ்ச தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கலாம். இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. நம்ம இந்த நேரம் தேங்காய் பூ போட்டுடலாம். தேங்காய் பூவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த சீனி பவுட்ரு போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிடுங்க. அடுப்பு சிம்மிலே தான் இருக்குது. இந்த சீனி பவுடரும் கொஞ்சம் இளகி வரும். அப்போ தான் நமக்கு பிடிக்கிறதுக்கு அழகாக இருக்கும்.
மீதி இருக்க சீனி பவுடரையும் போட்டுடலாம்.
சீனியும் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸ் அவ்வளோ போட்டுடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் ஆற விட்டுடலாம். பாருங்கள், நம்ம ஆற வச்சது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதில் லைட்டாக கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். கையில் இந்த அளவுக்கு நெய் தடவி விடுங்க. லைட்டாக இருத்தி பிடிங்க, அப்போ தான் நிற்கும். இதை பாருங்கள், அழகான லட்டு ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாம் உருட்டி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ரவுண்டாக உருட்டி எடுத்துடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நம்ம இதில் நெய் தான் நிறையா ஊற்றிருக்கோம். அதனால் இது நிறைய நாள் ஆனாலும் கெட்டு போகாது. ஒரு மாதம் வரைக்கும் எல்லாம் இருக்கும் இது. நீங்கள் நெய் நிறையா வேண்டான்னா பால் ஊற்றிக்கலாம். நல்லா ஆற வச்சு பாலை ஊற்றி கிண்டிடுங்க. அப்புறம் ரெண்டு நாள் மூணு நாள் வச்சாலே சாப்பிட்றலாம். இதே மாதிரி நம்ம அவ்வளோ லட்டையும் உருட்டி எடுத்தாச்சு. நல்லா அழகாக சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து கிடைக்கும். வணக்கம்.